ஆ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சங்கமநாத சங்கமநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்றவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க. இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி பொரியல் மற்றும் துவையல் வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் குணசீல ராஜா ஐயா அவங்க குடும்பத்தார்கள், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அகிலன் டெலியா தம்பதியர்கள் மகன் அலேசியா கௌசி லண்டன் மற்றும் பழனியப்பன், வனிதா ராணி, தீபா, குகன், சஞ்சனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் மலேசியா மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் A R pharma and surgical P V T theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் welcome studio கண்ணா மற்றும் ஜெயபால் ராஜேஸ்வரி தம்பதியர்கள் மகன் சுதாகர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சுதாகர் அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். பத்தமடையில் இருக்கிறாங்க. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் குணசீல ராஜா ஐயா அவங்க குடும்பத்தார்கள் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அகிலன் டெலியா தம்பதியர்கள் மகன் அலேசியா கௌசி லண்டன் மற்றும் பழனியப்பன் ஐயா, வனிதா ராணி, தீபா, குகன், சஞ்சனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் மலேசியா மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் ஏஆர் ஃபர்மான் சர்ஜிக்கல் பிவிடி தேட்டர் அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா ஜெயபால் ராஜேஸ்வரி தம்பதியர்கள் மகன் சுதாகருக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சுதாகர் அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ஊர் பத்தமடை மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா உங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை பெற்று ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
விறுவிறுன்னு வாங்க, அப்படி முன்னாடி வாங்க, நிக்கிறாள் வாங்க, வாங்கம்மா, அப்படி வாங்க, நிக்கிறாள் அப்படி வாங்க முன்னாடி. இப்போ ஒரு ஆள் உள்ள போயிருங்க, இப்போ ஒரு ஆள் உள்ள போயிருங்க.
Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
பிளேட்
இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை
உங்களுக்கு இல்லைக்கா,
மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல் மற்றும் பொரியல் வழங்கப்படுகிறது.
உள்ள போயிருங்க ஐயா.
இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் குணசீலராஜா ஐயா உங்க குடும்பத்தார்கள், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அகிலன் டெலியா தம்பதியர்கள் மகன் அலேசியா கௌசி லண்டன் மற்றும் உயர்திரு பழனியப்பன் ஐயா, வனிதாராணியம்மா, தீபா குகன், சஞ்சனேஸ்வரி
வாங்க எடுக்கலாம், வாங்க எடுக்கலாம்.
அவர்கள் குடும்பத்தார்கள் மலேசியா மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள், A R pharma and surgical P V D தேட்டர்கள் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள், welcome studio கண்ணா
வெளியே வாங்க. ஒரு பிளேட் வாங்க. தங்க
மற்றும் ஜெயபால் ராஜேஸ்வரி தம்பதியர்கள் மகன் சுதாகருக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சுதாகருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். ஊர் பத்தமடை. மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைக்குமா.
சாப்பிட வேணுமா? தயிர் மட்டும் சாப்பிடு,
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
தயிர் மட்டும் சாப்பிடு, சாப்பிடுது கையில் வைங்க.
இதுல தயிரா அம்மா, நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க. யாரை சேர்த்துருக்கு? பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரை டிஸ்சார்ஜ் ஆகி போற வரை பயன்படுத்திக்கிடுங்க.
வெளியே வாங்க, வாங்கிக்கலாம். பிளேட் ஒன்று வெளியே வாங்க.
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. என்னமா குடிக்க தண்ணி வேணா தண்ணி பிடிச்சிடுங்க. அஞ்சு லிட்டர் கேன்ல
வெளியே பார்த்துட்டு சாப்பிட வேணுமா?
ரெண்டு வகை சாதம், ஒரு கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு இந்த ஐயா தான் கொடுக்குறாங்க.
வெளியே வாங்க, வாங்க வாங்கி.
திருச்சி துறையூர்
ஒன்று சாப்பிட வேணுமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா ஆச்சி எங்கிருந்து வரீங்க?
இல்லை ஒன்று
சரி, யாரை சேர்த்திருக்கு? சரி, எந்த ஊரு? மன்னார்பேட்டையா? பக்கத்து பெட்டு வாடகை சொல்லுங்க. என்ன ஒரே ஆளு பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. சரிம்மா. ஓ மகத்தி சாய் மாறுதான்.
வாங்க, வாங்கிக்கலாம். வெளியே வாங்க. அந்த பக்கம் அந்த அம்மா கிட்ட வாங்க. பிளேட் ஒன்று.
ஆ போங்கம்மா, போ போம்மா. பார்த்து பார்த்து.
அம்மா துவையல் இருக்கு, கூட்டு இருக்கு, சாம்பார் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. காய் அப்படி வாங்கம்மா.
அங்கே வச்சு சாப்பிடாம எல்லாம் சேர்த்து போடுவாங்க. என்ன சாப்பாடு போட்டு முன்னாடியே சொல்லிருங்க.
பாத்திரத்தை திறந்து தண்ணி வடிங்க. இந்த சாப்பாடு ஒரே பாத்திரத்துல ரெண்டு சோறுனா முதல்ல சொல்லி கொடுங்க. பதினோரு வருஷமா நடக்கிற அன்னதானம் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்கு.